திருவள்ளூர் மாவட்டத்திற்கு வந்திருக்கிறார் இந்தியாவிலேயே ஐந்து ஆண்டுகள் கடந்துள்ள ஒரே மாநில கட்சி என்ற வரலாற்றுக்கு சொந்தமான இனமான எழுச்சி இயக்கமா திராவிடம் நேற்ற கழகம் தோன்றிய வடசன்னை தொகுதி பரப்புரைக்கும் சேர்த்தே வந்திருக்கிறேன் மேலான அன்பு உடனிருக்கிற அனைவருக்கும் என் மாலை வணக்கம் தலைவா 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 அவர்கள் தொடங்கி ஆங்கிலேயர்கள் வரை போர் செய்த மண் திருவள்ளூர் அந்த மண்ணில் இரண்டாம் விடுதலை போராக நடைபெற உள்ள இந்த நாடாளுமன்ற தேர்தலில் வெற்றிக்காக உங்களை நாடி வந்திருக்கிறேன் வெற்றி என்றால் சாதாரண வெற்றி அல்ல கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் திருவள்ளூர் மாவட்டத்தில் பத்துக்கு பத்து என்று நூறு சதவீத வெற்றியை தந்தவர்கள் நீங்கள் அந்த மாதிரி இருக்கணும் வரிசை என்ன எடுத்துக்கிட்டா கூட தமிழ்நாட்டில் முதல் தொகுதி திருவள்ளூர் வெற்றிக்கான வாக்கு வித்தியாசத்திலும் முதல் தொகுதியா இருக்கணும் கிழக கோட்டையான திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதியில் காங்கிரஸ் பெரிய கதருடைய வேட்பாளராக போட்டியிடும் சசிகாந்த் செந்தில் அவர்கள் ஐஏஎஸ் அதிகாரியாக இருந்தவர் ஐஏஎஸ் பதவியை ராஜினாமா செஞ்சுட்டு மக்கள் பணியாற்ற வந்தவர் தனது அறிவாற்றலால் காங்கிரஸ் பேர் இயக்கத்தோட வெற்றிக்காக உழைப்பவர் சமூக நிதி சமூக நல்லிணக்கத்தில் அக்கறை கொண்ட வரை திருவள்ளூர் நாடாளுமன்ற தொகுதி மக்கள் கை சின்னத்தில் வாக்களித்து தன்னுடைய பிரதிநிதியா நாடாளுமன்றத்திற்கு அனுப்பி வைக்கணும் எடுக்கிறேன் வட சென்னை தொகுதியை பொறுத்தவரை திராவிட முன்னேற்ற கழகம் தொடங்க ஆலோசனை நடைபெற்ற மன்னடி பவளக்கார திரு கொட்டு மலையில திமுக தொடங்கப்பட்ட ராபின்சன் பூங்கா இன்று கழகத்துடைய இதயமாக இருக்கக்கூடிய அறிவாலயத்துக்கு முன் கழகத்துக்கு உயிர் துணிப்பா எங்க அறிவகம் அன்னை தமிழுக்காக இந்த தியாக மரபலர்களான நடராசன் தாளமுத்துவை போற்றும் நினைவிடம் அமைந்துள்ள மூலோக்கத்துறம் என திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் வட துணைக்குமான உறவு தாய்க்கும் செய்க்குமான உறவு இன்னும் சொல்லணும்னா பெருமையோடு பூரிப்போடு சொல்லணும்னா நான் முதலமைச்சராக உருவாகுவதற்கு என்னை தேர்ந்தெடுத்த குளத்துறை உள்ளடக்கிய நாடாளுமன்ற தொகுதி போட்டியிடுகிற டாக்டர் கலாநிதி வீராசாமி அவர்கள் தலைவர் கலைஞருடைய நிழலாக இருந்த ஆன ஆட்காட்டாளருடைய அருமை மகன் மக்கள் பிடியை போக்கும் புகழ்பெற்ற மருத்துவரான இவர் சமூக பிடிய போக்க நாடாளுமன்றத்தில் குரல் எடுப்ப ஏற்கனவே எழுப்பிக் கொண்டிருந்தாலும் தொடர்ந்து எழுப்புவதற்காக வேட்பாளராக இருக்கிறார்கள் அவருடைய குரல் தொடர்ந்து உங்கள் ஆதரவோட நாடாளுமன்றத்தில் ஒழிக்கணும் அதற்கு வடசென்னை மக்கள் உதயசூரிய சின்னத்தில கலாநிதி வீராசாமி வாக்களித்து வெற்றி பெற வைக்கணும் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும் என்று உங்கள்ல ஒருவனா உங்களுக்காகவே உழைத்த தலைவர் கலைஞருடைய மகனா கேட்கிற நீங்க அளிக்கிற வாக்கு இந்தியாவை காக்கட்டும் தமிழ்நாட்டை காக்கட்டும் எதிர்கால தலைமுறையை காக்கட்டும் பாசிசத்தை சத்த இந்தியாவை காக்க உங்கள் சாலை அழைக்கிறேன் நாற்பதும் நமதே நாடும் நமது நாற்பதும் நமதே நாற்பதும் நமதே கொஞ்சம் சத்தமா நாற்பதும் நமதே நாற்பதும் நமதே நன்றி வணக்கம்